உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dkv_rajas. இந்த காணொளியில் தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்கள் தயாரித்து வரும் தேசிய தலைவர் திரைப்படம் குறித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த தேசிய தலைவர் திரைப்படமானது முழுக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய முழு வாழ்க்கை வரலாறு பற்றி எடுத்திருக்கக்கூடிய திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தில் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய கதாபாத்திரமும் வருகிறது. இந்த கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய தோற்றமானது 55 வயதை கடந்துள்ளதாகவும், ஆனால் தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய மொத்த வயதே 33. எனவே அந்த கதாபாத்திரத்தை இளம் வயதாக மாற்ற வேண்டும் என்று தேவேந்திரகுல அமைப்புகள் பல்வேறு எதிர்ப்பை தெரிவித்து வந்துள்ளன. மேலும் இந்த திரைக்காவியத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் மள்ளர் சேனையினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்களை நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய தோற்றத்தை இளம் வயதாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட தயாரிப்பாளர் RP Chowdhury அவர்கள் கொடுக்கப்பட்ட பேட்டி ஒன்றில் தற்போது அந்த தோற்றமானது 33 வயதை ஒத்ததாக மாற்றப்பட்டுள்ளது, எனவே யார் மனத்தையும் புண்படுத்தாது என்றும் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். மேலும் அவருக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, எனவே அவருடைய தோற்றமானது 33 வயதை ஒத்து உள்ளதாக இருக்கும் என்றும் யார் மனதும் புண்படாது என்றும் அந்த பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார்.
அதுல எனக்கு அந்த ஒரு கோரிக்கை என்னன்னா, மள்ளர் சேனைன்னு வைத்திருக்க அவர் சோலை பழனிராஜன் அவர்கள் எனக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி வயதான தோற்றமா 55 வயசுக்கார மாதிரி தெரியுது இமானுவேல் அவர்களை அப்படின்னு சொன்னனால நாங்க திருப்பி அது சொல்லும் பட்சத்தில் ஏற்றுக்கணும். அந்த சமூக மக்களின் கோரிக்கையை எங்கள்கிட்ட வச்சோம்னா இப்ப நாங்க அதை கிராபிக்ஸ்ல மாத்திட்டோம். அவரு இளமை ஏஜிங் இதுல அவர் ஒரு இளமையானவரா மாத்திட்டோம். இப்ப வரும்பொழுது அந்த தப்பு கூட இருக்காது. எதுக்கு அவருக்கு நமக்கு என்ன இருக்கு? இனிமே அதுக்கான காட்சிகள் வரும்பொழுது அவங்க பார்ப்பாங்கல்ல, அவங்க சொன்ன குறை கூட நிவர்த்தி செய்யப்பட்டுருச்சுன்றேன். அந்த ஏஜ் ஃபேக்டர் அவங்க சொன்ன குறை கூட நிவர்த்தி செஞ்சுட்டோம். ஏன்னா அவரு வயதானவரா காட்டணும்னு இது இல்ல, அந்த கேரக்டர் அவரை மாதிரி இருந்தாருன்னு வச்சது அந்த பக்கம் இருந்த அந்த கோரிக்கையை நாங்க ஏத்து செஞ்சுட்டோம்னு சொல்றேன். சரி செஞ்சுட்டோம். இனி படம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அந்த 33 வயது உடையவராக தான் அவர் தெரிவார். அதுல மாற்று கருத்தே கிடையாது.